ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் சிலர் வட்டியையே பிசினஸாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு விளக்கப்படுத்தினார்கள், வட்டி வேறு பிசினஸ் வேறு, ரெண்டும் ஒன்றல்ல. அல்லாஹ் தஆலா இதற்கு தொகுதுவாகவே குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். வஅஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் தஆலா பிசினஸை ஹலாலாக்கி விட்டான், வட்டியை ஹராமாக்கி விட்டான். இந்த வட்டியுடைய கொடுக்கல் வாங்கல் கிறிஸ்துக்கு முன்னிலிருந்தே நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 4000 வருடங்களாக வட்டியுடைய கொடுக்கல் வாங்கல் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பைபிள் பழைய ஏற்பாட்டில், அதாவது தௌராத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, உன்னுடைய சகோதரன் பணத்தின் பக்கம் தேவையானால் கடனாக பணத்தை கொடு, திரும்ப வாங்கும் பொழுது மேல் மிச்சமாக ஒரு ரூபா கூட எடுக்காது. பைபிள் புதிய ஏற்பாட்டில், அதாவது இஞ்சில் லூக்காவில் எழுதப்பட்டிருக்கிறது, கடன் கொடுங்கள், திரும்ப பெறும் பொழுது மேல் மிச்சமாக எதையும் எடுக்க வேண்டாம். பைபிளுடைய கிட்டத்தட்ட 6 இடங்களில் வட்டியுடைய தடை வந்திருக்கிறது. குர்ஆனுடைய வசனங்கள் அருளப்படக்கூடிய நேரத்திலேயும் அல்லாஹு தஆலா சூரா அல் பகராவில் பல இடங்களில் வட்டியுடைய தடையை பற்றி பேசியிருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, வட்டி என்ற பாவத்திற்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகளை பார்க்கும் பொழுது, கவனிக்கும் பொழுது, இதை விடவும் இஸ்லாத்தில் மிக பெரும் ஒரு பாவம் இல்லையோ என்று சந்தேகம் கொள்ள வைக்கும். அந்த அளவு எச்சரிக்கைகளை அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கிறான். மதுபானம் குடிப்பது, பன்றி இறைச்சியை சாப்பிடுவது, இது போன்ற பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் வட்டி என்ற பாவத்துக்கு பின்னால் தான் வருகிறது. அல்லாஹு தஆலா வட்டியை ஹராமாக்கி விட்டான். அல்லாஹ் ஹராமாக்கியதற்கு பின்னாலும் நீங்கள் தவிர்த்து கொள்ளவில்லையா? நீங்கள் தவிர்த்து கொள்ளவில்லையா? அல்லாஹ்வுடனும் ரசூலுடனும் யுத்தம் செய்ய அறிவிப்பு செய்யுங்கள். வட்டியின் மூலமாக ஒரு ரூபாவை பெறுவது அல்லாஹ்வோடு யுத்தம் செய்வதற்கு சமம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு யுத்தம் செய்வதற்கு சமம். அல்லாஹ்வோடு யுத்தம் செய்வதற்கு யார் சக்தி பெறுவார்? கண்ணியமான சகோதரர்களே, வட்டியின் மூலமாக ஒரே ஒரு திருகத்தை பெறுவது தாயோடு 70 முறைகள் விபச்சாரம் செய்வதற்கு சமம். விபச்சாரம் செய்வதே பெரும் பாவம். தாயோடு விபச்சாரம் செய்வதென்றால் அது எவ்வளவு பெரும் பாவம். தாயோடு 70 முறைகள் விபச்சாரம் செய்தால் என்ன பாவம் கிடைக்குமோ அதே பாவத்தை வட்டியின் மூலமாக ஒரே ஒரு திருகம் எடுக்கும் பொழுது கிடைக்கும். கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை மக்களுக்கு மத்தியில் தடை செய்தார்கள் பகிரங்கமாக. அதற்கு பின்னால் வட்டியோடு யாரெல்லாம் தொடர்பு படுகிறார்களோ அவர்களுக்கு பதுவா செய்தார்கள்.
யாரெல்லாம் வட்டி எடுக்கிறார்களோ, கொடுக்கிறார்களோ, வட்டியை டைப் பண்ணுகிறார்களோ, பிரிண்ட் பண்ணுகிறார்களோ, போட்டோகாப்பி பண்ணுகிறார்களோ, சாட்சியாக இருக்கிறார்களோ, அனைவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதுவா செய்து விட்டார்கள். கண்ணியமான சகோதரர்களே, கிபி 632ஆம் ஆண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாயில் வைத்து சொன்னார்கள், அலா, மக்களே விளங்கிக் கொள்ளுங்கள், வட்டியை தான் உங்களுடைய ப்ராஃபிட்டாக நினைத்தீர்கள், வட்டியை தான் உங்களுடைய பிசினஸாக நினைத்தீர்கள், இதோ வட்டி என்னுடைய கால்களுக்கு கீழால் போடப்பட்டு விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹு தஆலா சொல்கிறான், யம்ஹகுல்லாஹு ரிபா, வட்டியை அழிப்பதாக. இமாம் பைதாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஆயத்துக்கு கீழால் தஃப்சீர் எழுதுகிறார்கள், அல்லாஹு தஆலா வட்டியை அழிப்பான் என்றால் வட்டியை மட்டுமல்ல அல்லாஹ் தஆலா அழிப்பான். வட்டி எந்த சொத்தோடெல்லாம் சேர்ந்து விட்டதோ அந்த முழு சொத்தையும் அல்லாஹு தஆலா அழிப்பான். கோடான கோடி ரூபாக்களோடு வட்டியுடைய ஒரே ஒரு ரூபா சேர்க்கப்பட்டால் அந்த அனைத்து கோடிகளையும் அல்லாஹு தஆலா அழிப்பான். வட்டி என்பது நெருப்பை போன்று, கொஞ்சம் நெருப்பை எடுத்து பஞ்சில் போட்டால் முழு பஞ்சுமே பத்துவிடும். அதே போன்றுதான் வட்டியுடைய ஒரே ஒரு ரூபா கோடான கோடி சொத்துகளோடு சேர்க்கப்பட்டால் முழு சொத்தையும் அளிப்பான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. வட்டியுடைய பணம் நெருப்பை போன்று. வட்டி பணத்தின் மூலமாக நாங்கள் வீடு கட்டினோமா, ஏசி ரூம்ல இருந்தாலும் நெருப்புக்கு மத்தியில் இருக்கிறோம். வட்டி பணத்தின் மூலமாக கடை கட்டினோமா, எவ்வளோ ஸ்பீடாக பிசினஸ் நடந்தாலும் எங்களுடைய கடை நெருப்புக்கு மேலால் இருக்கிறது. வட்டி பணத்தின் மூலமாக வாகனம் வாங்கினோமா, ஏசி கார்ல போனாலும் நாங்கள் நெருப்புக்கு மத்தியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நெருப்பு ஏதோ ஒரு ரீதியில் எங்களுடைய அந்த சொத்து செல்வத்தை சாப்பிடும், அழித்து விடும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏதோ ஒரு ரீதியில் அது பொதுவான அனர்த்தமாக இருக்கலாம், அல்லது முழு சொத்துமே திருட்டு போகலாம். ஏதோ ஒரு ரீதியில் முழு சொத்துமே அழியும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹு தஆலா வாழ்க்கையில் பரக்கத்தை எடுத்து விடுவான். வாழ்க்கையில் பரக்கத்து இருக்காது. எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்கும், எப்பொழுது பார்த்தாலும் நோய் நொம்புகளாக இருக்கும், கஷ்டங்களாக இருக்கும். வாழ்க்கையில் அல்லாஹு தஆலா பரக்கத்தையே வைக்க மாட்டான். எங்களுடைய பிள்ளைகள் நாசமா போய்விடுவார்கள், அவர்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக ஆகிவிடும். பிள்ளைகளுக்கு ஹராத்தை கொடுத்து கொடுத்து அவர்கள் சாலிஹான குழந்தைகளாக வருவார்கள் என்றால் அது எப்படி நடக்கும்?
செழிப்பான பூமியிலிருந்து தான் அழகான செடி கொடிகள் முளைக்கும், வறண்ட பூமியிலிருந்து அல்ல. மாமரத்திலிருந்து மாம்பழம் தான் வரும், எப்பல் மரத்திலிருந்து எப்பல் தான் வரும். என்ன போடுகிறோமோ அது தான் விளையும். கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, வட்டி என்பது புது புது பெயர்களில் ஏராளமாக உலகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.